சுமந்திரர் தொடர்ந்தார். தன்னுடைய மகன்களான ராமர், லட்சுமணன், பரதன், சத்ருகனன் ஆகிய நான்கு சகோதரர்களின் வாழ்க்கை எவ்வாறு அமையும் என தெரிந்து கொள்ள விரும்பிய தசரத மன்னன் அதை துர்வாசரிடம் கேட்டார். அப்போது துர்வாசர் சொன்னார், தசரத மன்னா, நன்கு கவனித்து கேட்பாய். முன்னொரு காலத்தில் அசுரர்கள் பிருகு முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தது அங்கே அடைக்கலம் புகுந்தனர். பிருகு முனிவரின் மனைவியும் தன் கருணை உள்ளத்தால் அனைவருக்கும் அடைக்கலம் கொடுத்து காத்து வந்தார். அதை அறிந்த தேவர்கள் இதை மகாவிஷ்ணுவிடம் கூற அவரும் கோபமடைந்து காப்பாற்ற தகுதியில்லாத அசுரர்களை காப்பாற்றியதற்காக பிருகுவின் மனைவியின் தலையை தன் சுதர்சன சக்கரத்தால் அறுத்து தள்ளிவிட்டார். மனைவியை மகாவிஷ்ணுவே கொன்றதை கண்ட பிருகு முனிவர் தன் நிலை மறந்து தன்னை இழந்து தன் மனைவியை இழந்தோமே என்ற பெரும் துயரத்தில் மகாவிஷ்ணுவை பார்த்து கோபத்தினால் நிதானம் இழந்து எந்தவித பாவமும் செய்யாமல் நிராயுதபாணியான என் மனைவியை கொன்ற நீர் பாவங்களை போக்கும் வல்லமை படைத்தவர். உண்மை நான் சபிக்கிறேன். வல்லமை படைத்தவரே, நீரும் என் போன்ற ஒரு மனிதனாய் பிறந்து உன் அருமை மனைவியை இழந்து துயருற்று மனைவியை கட்டாயமாக துறந்து நீண்ட காலம் அந்த மனவேதனுடையே வாழ்வாராக என்று பிருகு முனிவர் விஷ்ணுவுக்கு சாபம் கொடுக்கிறார். எனினும் பிருகு முனிவருக்கு மகாவிஷ்ணுக்கே சாபம் கொடுக்க நேரிட்டதை நினைத்து மிகுந்த மனக்கிலேசமும் சங்கடமும் ஏற்பட்டது. செய்வதறியாது பித்தன் போல் கலங்கினார். ஆனால் விஷ்ணுவோ அவரை சமாதானம் செய்தார். வேறொரு காரணத்திற்காக தான் மனித அவதாரம் எடுக்க வேண்டும் எனவும் பிருகுவின் சாபத்தை தான் ஏற்பதாகவும் அந்த அவதாரத்தில் முழு மனிதனாகவே தாம் வாழப்போவதாயும் ஆகவே பிருகு முனிவர் கலங்க வேண்டாம் எனவும் இதனால் உலகுக்கு நன்மையே ஏற்படவும் எனவும் சொல்லி தேற்றுகின்றார். தசரதா, இப்போது உனக்கு பிறந்துள்ள இந்த ஸ்ரீராமன் அந்த சாட்சாத் மகாவிஷ்ணுவின் அவதாரமே என புரிந்து கொள்வாயாக. இவர் அனைத்தையும் துறந்து நல்லாட்சி புரிந்து நீண்ட நாட்கள் வாழ்ந்து மக்களுக்கு தொண்டுகள் பல புரிந்து பின் தன் மனைவியான சீதையின் மூலம் பிறந்த மக்களுக்கு ஆட்சியை பகிர்ந்தளித்துவிட்டு மேலுலகம் செல்வார் என்று கூறினார். ஆகவே லட்சுமணா, ராமர் சீதையை பிரிவார் என்பதும் அந்த சோகத்தை அவர் அனுபவிக்க வேண்டும் என்பதும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. இது துர்வாசவர் மூலம் தசரத சக்கரவர்த்திக்கு பல ஆண்டுகள் முன்பாகவே எடுத்து சொல்லப்பட்ட ஒன்று. லட்சுமணா, இதை நான் உன் மற்ற சகோதரர்கள் எவரிடமும் இன்று வரையில் சொன்னதில்லை.
இனி மேலும் அவர்கள் எவருக்கும் இது தெரிய வேண்டியதில்லை. லட்சுமணா, கவலை கொள்ளாதே. சீதை காட்டில் குழந்தைகளை பெற்றெடுப்பாள். அந்த குழந்தைகள் மூலம் ரகுவம்சம் தழைக்கும். எல்லாம் விதி. விதித்ததற்கு சற்றும் மாறாமலே நடக்கின்றது என்றும் தேற்றினார் சுமந்திரர் லட்சுமணனை. அயோத்தி வந்தடைந்த லட்சுமணன் ராமரிடம் சீதையை காட்டில் விட்டு வந்த செய்தியை சொல்லிவிட்டு ராமருக்கு துன்பம் நேராது என்று தேற்றுகின்றான். ராமரும் மனதை தேற்றிக் கொள்கின்றார். சில காலம் கழித்து லவணாசுரன் என்பவனை கொல்வதற்காக ராமர் சத்ருகனனை அனுப்புகின்றார். லவணாசுரனை கொல்லும் செல்லும் வழியில் சத்ருகனன் வால்மீகியின் ஆசிரமத்தில் தங்குகின்றான். அவன் அங்கே ஓர் இரவை கழிக்கின்றான். அந்த சமயம் சீதைக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கின்றன. வால்மீகி முனிவருக்கு செய்தி தெரிவிக்கப்பட்டு அவர் சீதையை காண வருகின்றார். தன் கையில் இருந்த தர்ப பையை இரண்டாக கிள்ளி ஆசிரமத்தின் வயது முதிர்ந்த பெண்ணிடம் கொடுத்து தர்பையின் குசம் என்னும் மேல்பாகத்தால் முதலில் பிறந்த குழந்தையையும் தர்பையின் லவம் என்னும் கீழ்பாகத்தால் இரண்டாவது பிறந்த குழந்தையும் சுத்தம் செய்துவிட்டு முறையே குழந்தைகளுக்கும் லவன் குசன் என்ற பெயர் சூட்டுகின்றார். பின்னர் குழந்தைகள் பிறந்ததும் செய்ய வேண்டிய வைதீக காரியங்களையும் முறைப்படி அவர் செய்து முடிக்கின்றார். குழந்தைகள் எதிர்காலத்தில் பெரும் பேரும் புகழும் பெற்று விளங்குவார்கள் எனவும் ஆசீர்வதிக்கின்றார். சத்ருகனனுக்கும் இந்த விஷயம் தெரிவிக்கப்படுகின்றது. குழந்தைகள் பிறந்த செய்தி கேட்டு மிக்க மகிழ்வுற்ற சத்ருகனன் அதன் பின்னர் லாவணாசுரனை வீழ்த்தச் செல்கின்றான். சென்று கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகள் கழித்தே திரும்பும் சத்ருகனன் திரும்பும் வேளையிலும் வால்மீகியின் ஆசிரமத்தில் தங்குகின்றான். இடைப்பட்ட பனிரெண்டு வருடங்களில் லவனும் குசனும் காண்போர் வியக்கும் வண்ணம் கண் கவரும் தோற்றத்துடனும் தவ வலிமையுடனும் மிக அறிவு கூர்மை படைத்தவர்களாகவும் சகல சாஸ்திர விரதங்களை அறிந்தவர்களாகவும் ஆகிவிட்டதையும் காண்கின்றான். அப்போது அவர்கள் இருவருமே வால்மீகி எழுதிய எழுதி கொண்டிருந்த ராமாயண காவியம் பாடி பார்த்து கொண்டிருந்தனர். அதை கேட்கும் வாய்ப்பு சத்ருகனனுக்கு கிடைக்கின்றது. கேட்கும் போதே அவன் மனமானது பொங்கி பொங்கி தவிக்கின்றது. எல்லையற்ற மகிழ்வுடனும் அதே சமயம் அளவு கடந்த சோகத்துடனும் கூடிய இந்த காவியத்தை கேட்ட சத்ருகனன் ஒரு கட்டத்தில் தன் நினைவையே இழந்து விட்டானோ என தோன்றும்படி ஆயிற்று. தன்னை ஒருவாறு சமாளித்து கொண்ட சத்ருகனன் வால்மீகியிடம் விடைபெற்று அயோத்தியை நோக்கி சென்றான்.
தன் ஆசிரமத்தில் லவ குசர்களை வளர்த்து வந்த வால்மீகி அவர்களுக்கு வேதம், வில்வித்தை, அஸ்திர பிரயோகம் மற்றும் பல கலைகளில் சிறப்புடன் கூடியவர்களாக வளர்த்து வந்தார். கூடவே பிரம்மாவின் அனுகிரகத்தாலும் நாரதரின் அறிமுகத்தாலும் ராமரையும் ராமரின் கதைகளையும் நன்கு அறிந்த வால்மீகி அதை ஒரு மாபெரும் காவியமாக இயற்றி வந்தார். சத்தியத்திலிருந்து ஒரு வார்த்தை கூட பிழறாது என பிரம்மாவால் உறுதி அளிக்கப்பட்டிருந்த அந்த காவியத்தின் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையும் பிரம்மாவின் அருளாலே கூற கைவரப் பெற்றிருந்த வால்மீகி அதை இசையுடன் பாட லவக்குசர்களே சிறந்தவர்கள் எனவும் முடிவுக்கு வந்தார். ஆகவே லவக்குசர்களுக்கு அவற்றை பாடச் சொல்லிக் கொடுத்திருந்தார். இரு இளைஞர்களும் ரிஷிகள் கூடிய சபையில் தங்கள் இனிமையான குரலால் ராமாயண காவியத்தை பாடி வந்தனர். அப்போதுதான் தற்செயலாக ஸ்ரீராமர் நடத்தி வந்த அஸ்வமேத யாகம் பற்றியும் அங்கே ஒரு மாபெரும் வித்வத் சபை கூடுவதையும் அறிந்து கொண்டனர். இவ்விரு இளைஞர்களும் நடப்பது தங்கள் வீட்டு விசேஷம் என்பதை அவர்கள் அறியவில்லை. அவர்களின் இளம் குரலில் அருமையான பாடல்களாய் ராமாயணம் பொழிய ஆரம்பித்தது. இனிய இன்னிசை மழையில் நனைந்த ரிஷிகள் யாகத்தின் செயல்பாடுகளுக்கு இடையே இவர்களை பாட வைத்து இசையை கேட்டு ஆனந்தத்தோடு அல்லாமல் தங்களிடம் உள்ள விலை உயர்ந்த பொருட்கள் என தாங்கள் கருதும் கமண்டலம், மான்தோல், காஷிய வஸ்திரங்கள், மர உரிகள் போன்றவற்றை பரிசாய் கொடுத்தனர். சிறுவர்களை வாழ்த்தினார்கள். அந்த ரிஷி முனிவர்கள் மெல்ல மெல்ல நகரம் பூராவும் விஷயம் பரவியது. யாரோ இரு சிறுவர்களாமே, பார்க்க மிக மிக அழகாய் இருக்கின்றார்களாம். தேவலோகத்து குமாரர்களோ, மண்ணுலகத்தில் எந்த அரசன் பெற்றெடுத்த பிள்ளைகளோ தெரியவில்லையே, இனிமையாக பாடுகின்றனராமே நம் அரசன் ராமரின் கதையை. ஆஹா, இதோ கேட்கின்றது அல்லவா அவர்களின் இன்னிசை. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ஸ்ரீராமரின் கதையே, உங்கள் செவி குளிரப் பாடுவோம் கேளுங்கள் இதையே என ஆரம்பித்து சிறுவர்கள் பாடவும் அயோத்தி மக்களின் ஆரவாரங்கள் மன்னனின் அரண்மனை வரை சென்று கேட்டது. மன்னனாகிய ராமனின் செவியும் குளிர வேண்டாமா? மன்னன் அந்த சிறுவர்களை அரண்மனைக்கு அழைத்து வரச் செய்தான். சிறுவர்கள் வந்தனர். ஆஹா, என்ன ஒளி பொருந்திய முகங்கள்! ஆனால் இவர்கள் யார்? இது என்ன? ஏன் மனம் இப்படி பதைக்கின்றது? என் கண்களில் நீரை பெருக்குகின்றன. சீதா, சீதா, நீ இல்லாமல் நான் எவ்வாறு தவிக்கின்றேன் என்பதையும் இந்த கதை சொல்லுமோ? சிறுவர்கள் பாட ஆரம்பிக்கின்றனர். தங்கள் தகப்பன் முன்னிலையிலேயே பாடுவது தங்கள் கதை என தெரியாமலும், கேட்பது தங்கள் தகப்பனே என அறியாமலும் பாடுகின்றனர். என்ன ஒரு கொடுமையான கொடூரமான நிகழ்வு!
இந்த பூ உலகில் எவருக்காவது இத்தகையதொரு கொடுமை நடந்துள்ளதா? அனைவரும் கேட்க சிறுவர்கள் பாடினார்கள் தங்கள் தெய்வீக குரலில். கேட்க கேட்க ராமருக்கு அரியாசனத்தில் இருப்பு கொள்ளவில்லை. மெல்ல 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 கீழே இறங்கினார். மக்களுள் ஒருவராக சரியாசனத்தில் அமர்ந்தார். கதையை கேட்டார். மனத்தவிப்பும் கண்ணீரும் பெருக ஆரம்பித்தது. ராமர் மனதில் சந்தேகம் தோன்ற ஆரம்பித்தது. தொடர்ந்து பல நாட்கள் காவிய இசையை தொடர்ந்து சிறுவர்களின் குரலில் ராமருக்கு சந்தேகம் நிவர்த்தியாகிவிட்டது. இவர்கள் தான் பெற்றெடுத்த மகன்களே, சீதையின் குமாரர்களே என சர்வ நிச்சயமாய் புரிந்துவிட்டது அவருக்கு. இனி செய்ய வேண்டியது என்ன? மனமோ சீதையை காண ஏங்குகின்றது. சற்றும் வெட்கமில்லாமல் தவிக்கின்றது. ஆனால் உலகம் சொல்லும் வார்த்தையை நினைத்து கவலை வருகின்றது. என்ன செய்யலாம்? ராமர் சிந்தித்தார். சபையில் கூடியிருந்த பெரியவர்களையெல்லாம் கலந்து கொண்டார். பின்னர் ஒரு சில ஆட்களை தேர்ந்தெடுத்து அவர்களை வால்மீகியிடம் அனுப்பினார். தன் செய்தியுடன் என்ன செய்தி? மூன்றாம் முறையாக சீதைக்கு சோதனை, சத்திய சோதனை. தாங்குவாளா அவள்? ராமர் அனுப்பிய செய்தி இதுதான். சீதை தூய்மையானவள் தான் என்பது நிச்சயம். ஆனால் அவள் பாவம் செய்யவில்லை என்பது நிச்சயமானால் அவள் இந்த மகாசபைக்கு வந்து அதை நிரூபிக்கட்டும். தன் புனிதத்தன்மையை உறுதி செய்யட்டும். இதற்கு சீதை சம்மதித்து வால்மீகியும் ஒப்புதல் அளித்தால் சீதை இந்த சபைக்கு வந்து தன் புனிதத்தை அனைவரும் காண நிரூபிக்கட்டும், சத்திய பிரமாணம் செய்யட்டும். செய்வாளா என ராமன் கேட்டான். உங்களுக்கு இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சிச்சு? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட தொடர்ச்சியை நாளை அடுத்த கதையில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றது. நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையை சந்திப்போம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்துக்குங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.